அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி, இதையாவது ஆதரி.
நல்லா சொன்னப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
15 வயசுல இருந்து குடிக்கிற.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு?
இப்ப 83.
பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் 35 40லயே போயிடுறான். இதுக்கு 80 வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எதை கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
ஏன்ன மேடையில தலைவர் உங்களை தூக்கோ தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்.
என்னது நம்ம கிட்டியா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உங்ககிட்ட இல்லாதெல்லாம் கடையில் இருக்கும், குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
நாட்டுல குடிய தயார் பண்றதே 8 கம்பெனி தான் இருக்கு. குடிக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றவங்க அந்த 8 கம்பெனிக்கு போன் பண்ணி இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு 80 கோடி ஜனங்க கிட்ட தனித்தனியா போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு கெஞ்சினா எப்படிங்க நடக்கும்?
இது என்னங்க இது?
சாராயம்.
அது தெரியுது, ஏனுக்கு இப்படி வெளியில வச்சு குடிக்கிறீங்க?
இது அமெரிக்கன் ஸ்டைல். நாங்கெல்லாம் ஃபாரின் ஸ்டைல் எப்ப கத்துக்கிறது?
அது சரி, அக்கம் பக்கத்துல யாராவது பார்க்க போறாங்க, உள்ளார வந்து குடிங்க.
நான் உள்ள வரமாட்டேன், வந்தா நீ ஓட்ட மாதிரி கேட்பேன். கட்டின பொண்டாட்டி அடி, புருஷன் சாராயம் குடிக்கும் போது பொண்டாட்டி என்ன செய்யணும்? குடுகுடுன்னு ஓடி போய் வெங்காயத்தை நிறைய வெட்டி போட்டு ஒரு ஆம்லெட் கொண்டு வா. போ.
எதையோ நாய் நக்கிக்கிட்டு இருக்கு.
டேய் ரவுண்டு தலையா வாடா.
என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
என்ன கண்ணாடி கட்டு ரொம்ப நேரமா போராடிட்டு இருக்க?
பர்சனாலிட்டியை லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன லாரி இல்லையா?
விளையாடாதீங்க அண்ணே, மீச வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
மீசி எல்லாம் வரைய கூடாதுடா, தானா முளைக்கணும் பாரு இந்த மாதிரி. இப்ப புரியுதுடா உன் பொண்டாட்டி உன்னை ஏன் டைவர்ஸ் பண்ணான்னு. ஏன்டா அழற? ஏதாவது தப்பா கேட்டுனா?
No no.
இங்கிலீஷா? இந்த தலை அமைப்புக்கு நீ இங்கிலீஷே பேசக்கூடாதுடா.
சும்மா இருங்க அண்ணே, நான் விவரத்தை மறந்துருந்து அதை ஞாபகப்படுத்திட்டீங்க. உங்களுக்கு என்ன கவலையை மறக்க ஜாலியா தண்ணி அடிக்கீங்க.
என்ன சொன்ன?
ஜாலியா தண்ணி அடிக்கீங்க.
நான் ஜாலியா தண்ணி அடிக்கிறேனா?
<laughs>
என்ன செய்யுது? நாக்கு எரியுதா? தலை சுத்துதா? மூக்கெல்லாம் நெடி அடிக்குதா? வாந்தி வர்ற மாதிரி இருக்கா? இப்ப புரியுதா இத சாப்பிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு? எங்களை பார்த்து நீங்க ஜாலியா தண்ணி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. டேய், இத சாப்பிடுறதுக்கு முட்டை, ஆம்லெட், வறுத்த கறி ஒண்ணுமே இல்லைன்னா ஊறுகாயை தொட்டுவிட்டு பொறுப்போட உள்ள இருக்கிறோம். நீங்க எங்களை பார்த்து ஜாலியா தண்ணி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. இப்ப சொல்றேன்டா, என்ன மட்டும் இல்ல, தண்ணி அடிக்கிற எவனை பார்த்து எவனாவது ஜாலியா தண்ணி அடிக்கிறீங்கன்னு சொன்னீங்க, தூக்கி கூவத்துக்குள்ள போட்டுருவேன்.
அந்த தண்ணி அதோட மோசம்ண்ணே.
ஏன் நீ அங்கதான் குளிக்கிறியா?
ஆமாண்ணே.
இப்ப புரியுதா உன் பொண்டாட்டி உன்கிட்ட ஏன் வர மாட்டேங்கிறான்னு?
சும்மா இருக்கண்ணே.
அடச்சி நாத்தம் புடிச்ச பசங்க. இது அதை விட நாத்தம்.
ரவி, காலையில் நான் கிளி ஜோசியம் பார்த்தேன்.
ஆ,
இன்னைக்கு இருந்து எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னா.
அண்ணா கொஞ்சம் தீப்பெட்டி கொடுங்க.
ஏய், சிகரெட் வேணா கேடு தரேன், ஆனா தீப்பெட்டி கேட்காத. தீப்பெட்டியால என் குடும்பமே எரிஞ்சு நாசமா போச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி வளையபாளையத்துல என் வீட்டுல ஒருத்தன் குடியிருந்தான். பீடி பத்த வைக்க நெருப்பு கேட்டான், நானும் கொடுத்தேன். பீடிய பத்த வச்சுக்கிட்டு தீக்குச்சியை அணைக்காம என் வீட்டு கூரை மேல போட்டுட்டான். என் வீடும் எரிஞ்சு போச்சு, என் குடும்பமே நாசமா போச்சு. அன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அவன் அப்பா வீட்டுக்கே போயிட்டான். அதுல இருந்து அந்த படுவாவிய தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை வெட்டி பொறி போட்டுருவேன்.
ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறாங்களே.
டேய் சத்தம் போடாதீங்கடா. டேய், என்ன அரிக்குதா? சொரிஞ்சுடணுமா?
ஆ, தீப்பெட்டி இருக்கா?
ஆட நெருப்பட்டி என்கிட்ட இல்லப்பா.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இரு, நீ கொஞ்சம் ஓவரா இருக்க, நானே வாங்கிட்டு வர்றேன்.
ஆ,
சார் கொஞ்சம் நெருப்பட்டி விடுங்க சார்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
இந்தியாவில் எங்காவது ஒரு இடத்துல என்ன பார்த்திருப்பீங்க சார். சார் உங்க ஊர் சார்?
வளைய வளையம் வளைய வளையத்துல எங்க குடியிருந்த?
நானும் வலைபழையம் தான் சார். மேட்டு தெருவில் சார். நீங்க சார்?
நானும் மேட்டு தெருவுலதான்.
சார் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம் சார்.
மேட்டு தெருவுல யார் வீட்டுல குடியிருந்த?
பயில்வான் பாலகுருன்னு ஒரு பண்ணி பைய வீட்டுல நான் குடியிருந்தேன் சார்.
உன் பேரு?
வளையபாளையம் சின்னசாமி சார்.
அட்டா பாவி, ஒரு தீக்குச்சியால என் குடும்பத்தையே நாசமாக்கிட்டு மறுபடியும் என்கிட்ட தீப்பெட்டி கேட்க வந்திருக்க. உன்னை வெட்டி பொறி போடாம விட மாட்டேன்டா.
ஐயா ஐயா ஐயா
வெளியே இடி அடிக்குது, மழை வரும் போல இருக்குதுப்பா. தீப்பெட்டி இருக்கா?
கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா
எங்க ஆளை காணோம்? பழைய பழையா அவசரப்படாம அங்கேயே தங்கி இருந்து வாங்கிட்டு வா.
தங்கி ரூம் எடுத்து வாங்க, அது லாட்ஜ். ஐயா ஐயா அம்மா நல்லா கிடைக்குது.
கிடைச்சதா? ஆ, அதுக்காக அதுவும் அதை நான் வெளியே போய் வாங்கிட்டு வரேன்.
நீ வெளியில போய் வாங்கு, என்ன உள்ளேயே வாங்குறானுங்களே.
ரவி, பொழுது விடிஞ்சிருச்சுமா.
ஆ,
நான் போய் கக்கஸ்க்கு இருந்துட்டு படுக்கிறேன். கரெக்டா ராத்திரி 7 மணிக்கெல்லாம் என்ன எழுப்பிவிட்டுரு.
எந்திரிச்சு என்ன பண்ண போறேன்?
ஆட இருட்டிரு, மறுபடியும் நான் படுக்கணுமல்ல.
அதுக்கு மூடி தூங்காமே இருக்கலாம்ல.
ஆடா அப்புறம் நான் குப்புற படுக்கிறதே அப்போ.
ஏய் ஏய், யார கீழே படுத்துருக்கிறது? இங்க எங்க கதவு காணோம்? ஏய் ஏ லட்சுமி,
யாரா இவன்?
என்னடா என் வீட்டுக்குள்ள வேட்டியை வந்துட்டு நிக்கிற?
இது ஏன் விடுனே?
ஓ வீடா? அப்ப என் வீடு
சீதார், சீதார்
என்ன? வியாபாரம் விளக்கண்ண பேசுறது இங்கிலீஷ். ஸ்ரீதர், அநியாயத்துக்கு மப்ப இறக்கிடாத. ஸ்ரீதர், லட்சுமி, ஏ ஸ்ரீதர், ஏய் ஏய் லட்சுமி, ஏய் லட்சுமி, எவ்வளவு நேரம் கதவை தட்டுறது? வாட்டி வெளிய வாட்டி.
என்னங்க இது குடிச்சு போட்டு வந்திருக்கீங்க போல இருக்குதே, வாங்குள்ள.
நான் உள்ள வரமாட்டேன். இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ஏனுங்க கலெக்ஷன் என்னாச்சுங்க?
கலெக்ஷனா? அது இனிமே வர்ற எலெக்ஷன்ல ஆனா தான். எப்படி கலெக்ஷன் ஆகும்? உன் கையால சாவி வாங்கிட்டு போனா எப்படி கலெக்ஷன் ஆகும்?
கஞ்சாவெல்லாம் குடிச்சு தரான் பாரு.
ஏய், உனக்கு எவன்டி லட்சுமின்னு பேரு வச்சவன்?
எங்க அப்பன் தானுங்க.
அந்த ரப்பர் வாயினா அவன் நாத்தம் பிடிச்ச வாய, அவன் வாயில ஒரு பாட்டில் பினாயில் ஊத்தி பல்லு விளக்க சொல்லு. இந்த பார், நாளைக்கு என் எதிரில் வந்து என் கையால சாவி வாங்கிட்டு போங்கன்னு சொன்ன, உன்னை எங்க புடிச்சனோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருவேன். படி உள்ள படிங்கடி.
அடாடாடா, இது என்ன வீடா சுடுகாடா?
புணம் கொண்டு வந்துருந்தா போச்சிட்டு போயிருங்கடா. யாரா நீ?
நான் தானே அறிவலங்க. நானும் பாக்குறேன், காலையில சாவி வாங்கிட்டு போறீங்க, ராத்திரில ஃபுல்லா ஏத்திக்கிட்டு வந்து அக்காவை திட்டுறீங்க. என் மனசே தாங்கலையே, அண்ணி மனசு எப்படி தாங்கும்?
தாங்கலைன்னா கொஞ்சம் திறக்கி வைக்க சொல்.
விளையாடாதீங்க, இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது. இதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஏன்னா நான் பிறக்கும் போதே 3 கிலோ மூளையோட பிறந்தவன்.
அந்த 3 கிலோ மூளைய கரண்டியில சுரண்டி எடுத்து வறுத்துன்றேன். அப்புறம் என்னடா செய்வே? என்னடா ஐடியா?
பேசாம நீங்களும் என்ன மாதிரி அண்ணிய டைவர்ஸ் பண்ணிருங்க. அண்ணன் யோசிக்கிறாரு. என்ன போஸ்ட் கொடுக்குறீங்க?
நீ போட்டோ பிடிப்பேன்னு அடிங்க.
இருங்க, உங்க காலை ஒடிச்சிடுறேன்.
பெத்த பிள்ளைய கூட நீ இப்படி தூக்கி கொஞ்சம் நான் ஒரு நாளும் பார்த்ததில்ல. அந்த பாட்டில அந்த கொஞ்சம் கொஞ்சிறிய.
இந்த சனியனை நான் எதுக்கு கொஞ்சிறது? மாமியார, முறுக்கு வடையெல்லாம் சுட்டு வச்சிருந்தா மேல அனுப்புங்கடி.
என்னது டீயா?
ஆமாண்டி, வருஷத்துல ஒரு நாளைக்கு தாண்டி தீபாவளி வருது, நான் அப்படி தாண்டி கூப்பிடுவேன். டிடி டெட்டடி அனுப்புங்கடி. கம கமான்னு இன்னைக்கு தெருவே நார போகுதுடி.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
போட்டுறா போட்டு.
மாமா
வேண்டாம், உனக்கு வேணுமா?
தண்ணி ஊத்திங்க மாமா.
தண்ணி எல்லாம் வேண்டாம். கடைசி ரவுண்டு எப்பவுமே ராவ அடிச்சாதான் மண்டையில கிக்கு இருக்கும்.
கறி எடுத்துங்க மாமா.
எங்கடா இருக்கு கறி? எங்கடா இருக்கு? எங்கடா இருக்கு கறி? எல்லாத்தையும் நீ தின்னுபிட்டு கறி தின்னுங்க மாமா.
நீங்க தானே மாமா தின்னீங்க.
நானா? எப்ப?
அப்ப இருந்து நீங்க தான் மாமா தின்னுட்டு இருக்கீங்க.
நான் நல்லா ஞாபகம் இருக்கு. சரி, நீ என்ன பண்ற? ஏதாவது பண்ற இல்ல படுக்கை போடு போ. கட்டில் கட்ட கூட நடந்து போக முடியாது, குதிச்சுதான் போகணும் போல இருக்கு.
மாமா பாத்து.
படு துண்டை காணோம். துண்டு வரல உன்னை பெண்ட் எடுத்துருவேன்.
துண்டை நீங்களே கால்ல கட்டிருக்கீங்க மாமா.
எங்க?
இந்த பாருங்க, நீங்களே கட்டிருக்கீங்க.
நான் எங்கடா கட்டில துண்டு வச்சு வெட்டி விட்டுறாத. நீயே வச்சுக்கோ.
ஆமா, உன்னை மிஸ்டர் மிஸ்டர் மிதிக்கிற மிதிக்கிற நீயே சுடுகாட்டு போய் படுத்துக்கிற பாரு.
ஆம்பளை இருந்தா இந்த மாதிரி அண்டர்வேரோட வாடா வாடா வாடா.
குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு 15 மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா.
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய், என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா, சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம் பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லைங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. என்ன டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டதான் குடிக்க.
டேய் வேலு இவடா, ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
ஐயா, தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெரிச்சாளி. பெரிச்சாளி பொல்லாத பெரிச்சாளி ஆச்சே. என்ன டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும்னு தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தாரதப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை? சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
வாய காட்டிடுறேங்கிறியாக்கோ?
அத்தா, இந்த கசாயத்தை குடி, சளிலாம் கப்புன்னு இறங்கிரும்.
இந்த பாராத்தா, ஓ மகளை நினைச்சிட்டு நீ உடம்ப கெடுத்துக்காத. இது 18 வருஷ பகை, இப்ப தீராது. இத நினைச்சீன்னா உனக்கு நெஞ்சு வலி, முட்டு வலி, எல்லா வலியும் வரும். இந்த பார், இந்த கசாயத்தை கப்புன்னு அடிச்சிட்டு பெட் ரெஸ்ட் எடுத்துக்க.
என்னடா இது கெட்ட நாத்தம் அடிக்குது?
டேய் முள்ளம்பண்டி, தள்ளி உட்கார்றா. அவன் மேல அடிக்குது.
சும்மா இருங்க, இது சீம கசாயா.
சீம கசாயமா?
ஆமாத்தா, நீ நினைக்கிற மாதிரி அந்த வைத்தியன் நல்லவன் இல்ல. நம்மளுக்கு நாட்டு கசாயமும் அவ புருஷனுக்கு சீம கசாயமும் வச்சிருந்தா என்ன ஏமாத்த முடியுமா? அவங்க ரெண்டு பேருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு சீம கசாயத்தை ஊத்திட்டு வந்துட்டேன்.
நல்ல பிள்ளாடா நீ.
டேய் முள்ளம்பண்டி, அது சீம கசாயமா? எனக்கு ஒரு கிளாஸ் ஆடுறா.
அடிச்சிருங்க.
ஸ்டாப். சேஸ். மம்ஸ், என்ன ஏப்பத்தை ரேப் ஸ்டைல் விடுற?
ராப்பா? அதானடா ராப்பு.
ஏ கடலை பாரு, கடலை பாரு, கடல் மேல கப்பல் பாரு, ரேப் ரேப் சிட்டி ரேப். ஏ கப்பல் மேல பொண்ண பாரு, பொண்ணு தலையில பூவை பாரு, ரேப் ரேப் சிட்டி ரேப். பூவுக்குள்ள தேனை பாரு, தேனுக்குள்ள ஈய பாரு, ரேப் ரேப் ரேப்.
டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார், அவை வண்டு வண்ட வ.
நிறுத்துங்கடா. என்னடா வசனம் பேசுற மாதிரி பேசிவிட்டு பாட்டுங்கிறீங்க?
ஏய் கண்ட்ரி ஃப்ரூட், இதெல்லாம் உனக்கு புரியாது. இதெல்லாம் லேட்டஸ்ட் ரேப் சாங்.
ராப்பா? டேய், எதை பாடுறதா இருந்தாலும் பட்டி தொட்டிக்கெல்லாம் புரியுற மாதிரி பாடணும்.
மாம்ஸ், தொட்டிக்குள்ள எல்லாம் உட்கார்ந்து நம்மால பாட முடியாது. பாடுனா யாருக்கும் புரியப்படாது. அந்த மாதிரி உன்னால பாட முடியுமா?
பாடுறேன்டா. டேய், பாடுறேன்னா இல்லையான்னு.
பாடு.
வாங்க வாங்க வாங்க. என்ன தனியா வர்றீங்க? அக்கா சுருட்டு வரல.
தாகமா இருந்தது, சோடா சாப்பிடலான்னு வந்தேன்.
என்ன வெறும் சோடாவா சாப்பிடுறீங்க? ஏதாவது கொஞ்சம் கலந்து தர்ற சாப்பிடுறீங்களா?
வேண்டாங்க
அப்போ ஒரு பஞ்சு முட்டாயாவது சப்புங்க.
வேண்டாங்க.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது, ஒரு கடல் உருண்டையாவது சப்பிட்டு தான் போகணும்.
அட வேண்டாண்ணா.
கஜா கண்ணு, உங்க அக்கா வேலம்மாவும் அந்த பிரபு முதலாளியும் ஏன்டா தொடக்கிற பையா கத்துற?
கட் கட். அத பத்தி பேசாதீங்க.
சரி அதை விடு. ஏதோ ஒரு பிரியத்துல கேட்டா சும்மா வெற்றிய. உள்ள வந்து பாரு, பெரிய அதிசயம். வா. என்ன அப்படி பாக்குற? பாக்குறதுக்கு சர்க்கஸ் கொட்டக மாதிரி இருக்குன்னு நினைக்கிறியா? உள்ள சொர்க்கலோகமே அடங்கி இருக்கு. ஒரு தடவை நீ வந்துட்ட அப்புறம் நீயா தேடிட்டு வருவ. வா. நீ சர்பத் சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிட்டுருக்கேன்.
எங்க திருவிழாவில சாப்பிட்டிருப்ப. இத பாத்தியா? இத்தாலியிலிருந்து வர வச்ச ஸ்பெஷல் சர்பத். அரை கிளாஸ் வாய்க்குள்ள விட்டுட்ட தலை கிருன்னு ராட்டின சுத்துற மாதிரி ஒரு சுத்து சுத்தி நிக்கும். சாப்பிடு சாப்பிட.
வேண்டாம் வேண்டாம்.
சரி விட்டு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
கண்ணா கண்ணா, உங்க அக்கா வேலம்மாவுக்கும் அந்த பிரபு முதலாளிக்கு
கட் கட். என்ன நீ வந்ததுல இருந்து அதே கட்டிக்கிட்டு இருக்க?
அத கேட்காம பின்ன உன்னை கூட்டிட்டு வந்து ராமாயணத்துக்கு விளக்கமா கேட்பாங்க. ஏன்டா துடைக்கிற பையா?
யோ, என்ன நீ என்னைய மிரட்டிக்கிட்டு இருக்க? எங்க அக்கா கண்டா பயப்படுற? எங்க அக்காவுக்கும் உனக்கு என்ன கனெக்ஷன் அதை சொல்லு.
யாராவது எலக்ட்ரிஷியன் இருந்தா கூட்டி வா, கேட்டு சொல்றேன். உன்னை யாரா உள்ள வர சொன்னது?
நீ தானே கூட்டிட்டு வந்த.
நான் கூட்டியாருவேன், நீ ஏன்டா வந்த? பிறந்திருக்குது பாரு, முளைச்சு 3 இலை விடல, அதுக்குள்ள ஊரையே கெடுக்க வந்திருக்குதுங்க. போடா
யோ, பிரபண்ணங்கிட்ட சொல்றேன் பார்.
அடுங்க. இப்போ சொல்றேன், உக்கா வந்தாலும் சரி, அந்த பிரபுவே வந்தாலும் சரி, இந்த சொர்க்கலோகம் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் இந்த ஊரையே குழப்பி போடுறேன், குழப்பி. மறுபடியும் சொல்றேன், ஒக்கா வந்தாலும் சரி, இல்ல எங்க அக்கா.
சின்ன பொண்ணு கும்பிடுறாங்க.
செய்ய
இது பிடிங்க.
சீ, கழுத காலையே அசிங்கப்படுத்திட்டானே. டேய் எழுந்துடுறா, எழுந்துடுறா. டேய், இந்த தெருவில் எவனுமே இல்லையா? யாராவது இருந்தா வாங்கடா. பட்ட பைய படாத பாடுபடுத்திட்டான், தூக்கிட்டு போய் வீட்டுல போடு. புரியாத
விடிஞ்சிடுச்சேன்.
வீட்டுல போய் விளக்கு கொடுத்து. சீ, குடிக்காத.
சின்ன பொண்ணு, உங்க தகுதிக்கு இது தகாது.
எது?
இப்ப ஏன் காலில் விழுந்த மாதிரி வேற யார் கால்லயுமே விழுந்துடாதீங்க. வர்றேன்.
போங்கடா. உங்கால நான் விழுந்தனா வேணும்டா, எனக்கு இது வேணும்.
சின்ன பொண்ணு,
நான் சின்ன பண்ண இல்லப்பா,
அப்போ பெரிய பொண்ணு.
அவர் தான் செத்து போட்டாரே.
ஆமா, அவ சவுண்டிக்கு நானே தானே சங்கு தானே. ஆமா, நீங்க கோயில் பூசாரி தானே?
பாரு, குடுமி இருக்கு.
இல்ல.
அப்ப நான் பூசாரி இல்ல.
ஆமா, மெய்யாலுமே கேக்குறேன், நீங்க யாரு?
நான் ஊருக்கு புதுசுப்பா.
இத்த அப்பவே சொல்லப்படாதா? சுத்த முத்தம் பார், இத்த புடி.
இன்னைக்கு அசிங்கம் பண்ணிட்டானே.
தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க கிராமத்துக்கு புதுசா வர்றவங்களை நாங்க இப்படிதான் வரவேற்போம்.
என்ன கையில பாட்டிலையும் ஊறு வாங்கி கொடுத்தா? இத்த பூட்டி சுத்தி முத்தி பார், இதான் வழி போ.
என்னங்க புதையல் விஷயம் சொல்லாம நினைச்சேன், போயிட்டு வான்னு சொல்றீங்க. உங்களுக்கு குடுப்பனே இல்லை. நான் வர்றேன்.
கொஞ்சம் இருங்க, புதையல்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு போயிடாதீங்க. இன்னும் ஏதாவது உளறிட்டு போங்க.
இத புடிங்க.
மறுபடியும் கூட போறியா?
ஐயோ, நடுத்தெருவுக்கு இழுத்துட்டானே. விஷயம் பெருசு, போனா தப்பு இல்ல. வர்றேங்க.
நீ நல்லவன், உனக்கு சொல்லலாம்.
சொல்லுங்க.
சுத்து
ஏய், இந்த பாரு, யார் இல்ல சொல்லிடு.
கூரை மேல பார்.
அங்கேயே பாக்கணும்.
சுரக்கா பசங்க கூரை மேல உட்கார்ந்து ஒட்டு கேட்டாலும் கேட்பானுங்க.
ஓ, அது வேற இருக்கா? டேய், நீ போ, எனக்கு கிடைச்சிருச்சு.
புதையல் கிடைச்சிடுச்சா? இருக்கிற இடத்தை நான் இவனுக்கு சொல்லவே இல்லை.